ஜனவரி 27 இன்றைய புனிதர் புனித ஆஞ்சலா மெர்ச்சி. பிறப்பு மார்ச் 21 1474, வெனிஸ் குடியரசு. இறப்பு ஜனவரி 27 1540, வெனிஸ் குடியரசு. நினைவு திருநாள் ஜனவரி 27. புனித ஆஞ்சலா மெர்ச்சி 1474ஆம் ஆண்டிலிருந்து வெனிஸ் குடியரசில் பிரேசியா என்ற ஊரில் வாழ்ந்தார். இவர் எண்ணிலங்கா சமூக பணிகளை செய்தார். எண்ணிடலங்கா ஏழை மக்களின் வாழ்வை உயர்த்தினார். இவர் 1524ஆம் ஆண்டு தனது 50ஆம் வயதில் பாலஸ்தீனத்திற்கு புனித பயணம் ஒன்றை மேற்கொண்டாள். வழியில் கிரேட்டா எனும் தீவில் அவரது கண்களின் பார்வை திடீர் என்று மறைந்தது. இருப்பினும் அவர் தமது புனித பயணத்தை தொடர்ந்தார். பாலஸ்தீன புனித பயணத்திலிருந்து திரும்புகையில் அவரது பார்வை பறிபோன அதே கிரேட்டா தீவில் அவர் சிலுவையை செபிக்கையில் அவருக்கு அதிசயமாக மீண்டும் பார்வை திரும்பியது. அங்கிருந்து மீண்டும் பிரேசியாவிற்கு திரும்பியதும் நவம்பர் 25 1535 இல் 12 இளம்பெண்களுடன் இணைந்து பெண்களுக்கென்று நிறுவனம் ஒன்றை கட்டினார். அந்நிறுவனத்திற்கு புனித உர்சுலாவை பாதுகாவலராக வைத்தார். பின்னர் அப்பெண்களின் நிறுவனம் வெகுவிரைவாக வளரவே அதை ஓர் துறவறச் சபையாக மாற்றினார். திருத்தந்தை ஏழாம் கிளமெண்ட் அச்சபையை 25 நவம்பர் 1535ஆம் ஆண்டு ஓர் நிரந்தரமான துறவறச் சபையாக அறிவித்தார். இவர் 1537ஆம் ஆண்டு அச்சபையின் முதல் சபை தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இச்சபையினர் மக்களை கிறிஸ்தவ வழியில் வாழ வழிகாட்டினர். பள்ளிகளை நிறுவி ஏழை மாணவர்கள் கற்க ஏற்பாடு செய்து கற்றுக் கொடுத்தனர். கைவிடப்பட்ட குழந்தைகளை பராமரித்தார். சிறப்பாக அச்சபையை வழிநடத்திய இவர் ஜனவரி 27 1540 இல் இறந்த பிறகு கண்ணாடி பெட்டியில் வைத்து புனித ஆஃப்ரா தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். இன்றும் அவரின் உடல் அக்கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டு மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. செபம். அன்புள்ள எங்கள் மீட்பராகிய கடவுளே, கன்னியான புனித ஆஞ்சலா எங்களை உமது அன்பிலும் பராமரிப்பிலும் வைத்து பாதுகாப்பாராக. அன்பும் ஞானமும் மிகுந்த அவருடைய முன்மாதிரியை நாங்கள் பின்பற்றி உம்முடைய போதனைகளை கற்றுக்கொண்டு கைப்பிடித்து வாழ எங்களுக்கு உம் வரம் தாரும். ஆமென்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.